வணக்கம். இந்தியாவை என்றுமே எதிரி நாடாக பார்த்து இந்தியாவிற்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டு வரும் பாகிஸ்தானின் இன்றைய நிலை மிக மோசம் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தியா பொருளாதார மற்றும் சமூக அடிப்படையில் பெரிய வளர்ச்சி அடைந்து உலக நாடுகளுக்கிடையே ஒரு சக்தி வாய்ந்த நாடாக மாறியுள்ளது. அதே நேரம் பாகிஸ்தான் உள்நாட்டு மோதல்களில் சிக்கியுள்ளது. பொருளாதார நெருக்கடி மற்றும் அரசாங்க உறுதியின்மை ஆகியவை பாகிஸ்தானை பின்தள்ளியுள்ளன. இருப்பினும் மத தீவிரவாதத்தை வளர்ப்பதற்கும் தீவிரவாதிகளை இந்தியாவிற்குள் அனுப்பி எல்லையில் மோதல்களை உருவாக்குவதற்கும் பாகிஸ்தான் மிக துல்லியமாக நேரம் கண்டறிந்து செயல்படுகிறது. அதில் மிக சமீபத்திய நிகழ்வுதான் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலாகும். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு தக்கதான பதிலடியை கொடுத்தது இந்தியா. பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை இந்தியா தரைமட்டமாக்கி தகர்த்தது பாகிஸ்தான் அரசாங்கத்தையும் குறிப்பாக அங்குள்ள அமைச்சர்களையும் பயத்தில் ஆழ்த்தியுள்ளது. அவர்கள் அனைவரும் ஓடி ஒளியும் நிலை உருவானது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அத்தகைய பாகிஸ்தான் அமைச்சர்களில் ஒருவராவார் குவாஜா ஆசிப். ஆத்திரமூட்டும் விதத்தில் பேசுவதை வழக்கமாக கொண்டுள்ள ஒரு அமைச்சர்தான் அந்த அரைகுறை குவாஜா ஆசிப். ஆபரேஷன் சிந்தூர் நடந்த நேரத்தில் ஆசிப் முரண்பாடான அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார். அதே நேரம் பாகிஸ்தான் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளித்து அவர்களை வளர்த்து வருவதாகவும் வெளிப்படையாக கூறியிருந்தார். இப்போது அதே குவாஜா ஆசிப் மீண்டும் இந்தியாவுக்கு எதிரான சர்ச்சைக்குரிய கருத்தை கூறியுள்ளார். ஆப்கானிஸ்தான் எல்லையில் தாலிபானுடன் மோதல் தொடரும் நிலையில் இந்தியாவுடன் போருக்கு பாகிஸ்தான் தயாராக உள்ளதென்று கூறியுள்ளார் அந்த அரைகுறை. இந்திய எல்லையில் மோதல் தீவிரமடையும் சாத்தியம் உள்ளதா என்று ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் கேட்கப்பட்ட போது அவர் அவ்வாறு பதிலளித்துள்ளார். எல்லையில் இந்தியா தவறான விளையாட்டுகளை விளையாட முயற்சிக்குமா என்று கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. நிச்சயமாக அதை நிராகரிக்க முடியாது, அதற்கு நிறைய சாத்தியங்கள் உள்ளன என்று அந்த கேள்விக்கு ஆசிப் பதிலளித்துள்ளார். தடுப்பு நடவடிக்கைகளுக்கான உத்திகள் ஏற்கனவே வகுக்கப்பட்டுள்ளன என்றும் ஆசிப் கூறியுள்ளார். உத்திகள் அனைத்தும் தயாராக உள்ளன, ஆனால் இதுபோன்ற ஒரு மேடையில் அந்த விஷயங்களை பகிரங்கமாக விளக்க என்னால் முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். ஒருவேளை ஆபரேஷன் சிந்தூர் நடந்தபோது முதலில் அணுகுண்டு வீசுவோம், சிந்து நதியில் தண்ணீர் தடுக்கப்பட்டால் வேறு ஏதோ ஓடும் என்றெல்லாம் வீரவசனம் பேசிய பாகிஸ்தான் பிரதமர் அசிம் முனீர் என்ற தீவிரவாதி, குவாஜா ஆசிப் என்ற கோமாளி அமைச்சர், பிலாவல் பூட்டோ என்ற தொடை நடுங்கி போன்றவர்கள் எல்லாம் இந்தியா அடியை தொடங்கிய போது வாயே திறக்கவில்லை என்பது மட்டுமல்லாது பாதாளங்களில் ஓடி ஒளிந்து கொண்டிருந்தார்கள். அது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஒருவேளை அதுபோன்ற முன்னேற்பாட்டை பற்றி சொன்னாரோ என்னவோ தெரியவில்லை. என்னவானாலும் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க நாடு தயாராக உள்ளது என்று வீரவசனம் பேசியுள்ளார் குவாஜா ஆசிப். பாகிஸ்தானில் அனுமதியின்றி தங்கியுள்ள ஆப்கானியர்களுக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. ஆப்கானியர்கள் தங்கள் நாட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்றும் பாகிஸ்தானில் தங்கியிருக்கும் ஆப்கானியர்கள் பாகிஸ்தானுக்கு தீவிரவாதத்தை தவிர வேறு எதையும் தரவில்லை என்றும் ஆசிப் அந்த நேர்காணலில் கூறியுள்ளார். சண்டை நிறுத்தம் தொடருமா என்பது சந்தேகம்தான். காரணம், தாலிபானின் முடிவுகளுக்கு பின்னால் இந்தியா தான் இருக்கிறது.
இந்தியாவிற்காகத்தான் ஆப்கானிஸ்தான் ஒரு நிழல் யுத்தத்தை நடத்துகிறது. ஆப்கானிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு வாரம் நீண்ட இந்திய பயணத்திற்கு பிறகு இப்போது திரும்பி வந்துள்ளார். அவர் என்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை கண்டுதான் அறிய வேண்டும் என்றும் கூறியுள்ளார் குவாஜா ஆசிப். இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை பாகிஸ்தான் முன்வைப்பதில் புதுமை எதுவும் இல்லை. பாகிஸ்தானில் நடக்கும் பாகிஸ்தான் ராணுவத்தை இலக்காக்கிய தாக்குதல்களில் இந்தியாவுக்கு பங்குள்ளது என்று பாகிஸ்தானின் ஜெனரல் என்று சொல்லிக் கொள்ளும் தீவிரவாதியான அசிம் முனீர் முன்பே குற்றம் சாட்டியிருந்தார். பாகிஸ்தான் ராணுவ உளவுத்துறையின் ஒரு பகுதியான டெக் ஸ்குவாடை சேர்ந்த 3 பேர் பலூச்சிஸ்தானில் கொல்லப்பட்டார்கள். பலூச் விடுதலை ராணுவம் அதற்கு பொறுப்பேற்றது. அதை சுட்டிக்காட்டி பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா நிழல் போரை வலுப்படுத்தியுள்ளது என்று அப்போது அசிம் முனீர் குற்றம் சாட்டியிருந்தார். பலூச்சிஸ்தானில் நீண்ட காலமாக நடக்கும் பிரச்சனைகளுக்கு பின்னால் இந்தியாவின் தலையீடு உள்ளது என்றும், கடந்த மார்ச் மாதத்தில் நடந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் தாக்குதலுக்கு பின்னால் இந்திய உளவு அமைப்பான ராவின் பங்கு உள்ளது என்றும் பாகிஸ்தான் குற்றம் சாட்டியது. பலூச்சிஸ்தான் பிரிவினைவாதிகளை இந்தியாவின் கூலிப்படைகள் என்று அசிம் முனீர் அப்போது விவரித்திருந்தார். அத்தகைய விமர்சனங்களுக்கு பின்னணியில் தான் இப்போது குவாஜா ஆசிப் இந்தியாவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுடன் முன்வந்துள்ளார். ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல் மற்றும் கிழக்கு ஆப்கானிஸ்தானின் ஒரு சந்தையில் பாகிஸ்தான் வான் தாக்குதல் நடத்தியது என்ற காரணம் காட்டியே தாலிபான் பாகிஸ்தான் எல்லையில் தாக்குதலை தொடங்கியது. அவ்வாறு நூற்றுக்கணக்கான பாகிஸ்தான் ராணுவத்தினரை கொன்ற TTPயை தாலிபான் ஆதரிக்கிறது என்பது பாகிஸ்தானின் குற்றச்சாட்டாக உள்ளது. பிடிபட்ட பாகிஸ்தானிய T-55 டேங்கின் மீது பயணம் செய்தும் மோதலின் போது தங்கள் போஸ்டுகளை விட்டுவிட்டு ஓடியதாக கூறப்படும் பாகிஸ்தான் ராணுவத்தினரின் பேண்டுகள் மற்றும் ஆயுதங்களையும் பகிரங்கமாக காட்சிப்படுத்தியும் இருந்தது தாலிபான். இருபுறமும் சேதங்களை ஏற்படுத்தியிருந்த அந்த தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானும் தாலிபானும் இப்போது ஒரு தற்காலிக சண்டை நிறுத்தத்தில் உள்ளன. அது தொடருமா என்பது குறித்து சந்தேகத்தை வெளிப்படுத்தியுள்ளார் குவாஜா ஆசிப்.